நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்ற குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புறப்பட்டார். அந்த காட்சியை பார்க்கலாம்.
कार्य इस सत्र में बहुत महत्वपूर्ण होते हैं और जो राष्ट्रपति का अभिभाषण होता है, चूंकि वे भी सरकार की योजनाओं की एक तस्वीर, सरकार किस तरीके से लक्ष्यों को हासिल कर रही है, देश के विकास को आगे बढ़ा रही है, उसकी एक तस्वीर प्रस्तुत करती हैं। इसीलिए राष्ट्रपति का ये अभिभाषण अत्यंत महत्वपूर्ण माना जाता है और राष्ट्रपति द्रौपदी मुर्मू संसद भवन के लिए प्रस्थान करते हैं। देश की प्रथम नागरिक राष्ट्रपति द्रौपदी मुर्मू जो इस वक्त संसद भवन के लिए प्रस्थान कर रही हैं। बग्गी में बैठकर राष्ट्रपति संसद भवन की ओर जाते हुए और एक पूरे सेरेमोनियल प्रोसेस के बाद राष्ट्रपति का ये प्रस्थान।
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தற்போது புறப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புறப்பட்டு விட்டார். இது தொடர்பாக விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்குமார்.
நீங்கள் குறிப்பிட்டது போல இன்னும் சற்று நேரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவருடைய உரை துவங்க இருக்கிறது. இதற்காக குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருந்து பாரம்பரிய முறைப்படி புறப்பட்டிருக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. தனது மெய்க்காவல் குதிரைப்படை சூழ பாரம்பரியமான பகி வண்டியில் நாடாளுமன்றத்தை நோக்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புறப்பட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திற்கு செல்லும் குடியரசுத் தலைவரை குடியரசு துணைத் தலைவர் மற்றும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர்கள் மற்றும் மக்களவை சபாநாயகர்கள் உள்ளிட்டோர் வரவேற்று அழைத்து செல்வது மரபு. அந்த வகையில் குடியரசுத் தலைவரை வரவேற்று அழைத்து செல்வதற்காக அவர்கள் நாடாளுமன்றத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆண்டுக்கு நாடாளுமன்றம் மூன்று முறை கூடினாலும் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் உரையோடு துவங்குவதுதான் மரபு. ஏனென்றால் மக்களவையினுடைய சபாநாயகர் என்றால் அது மக்களவையினுடைய தலைவர் என்றால் அது சபாநாயகர், மாநிலங்களவையினுடைய தலைவர் என்றால் அது குடியரசு துணைத் தலைவர். ஆனால் இது இரண்டையும் உள்ளடக்கியவர் தான் குடி குடியரசுத் தலைவர். அதாவது நாடாளுமன்றம் என்பது மக்களவை, மாநிலங்களவை மற்றும் ஜனாதிபதி இவர்கள் மூவரையும் உள்ளடக்கியவர் தான் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றம் என்பது. அந்த வகையில்தான் இந்த இரண்டு அவைகளுக்கும் ஒட்டுமொத்தமாக தலைவர் என்கிற முறையில் குடியரசுத் தலைவர் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் உரையாற்றுவது என்பது மரபாக இருந்து வருகிறது. அதற்குத்தான் தற்போது குடியரசுத் தலைவர் தன்னுடைய மாளிகையிலிருந்து பாரம்பரிய பகி வண்டியில் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பொதுவாக குடியரசுத் தலைவர் உரை என்பது அரசு கடந்த சில ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள், அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், அது என்ன மாதிரியான தாக்கத்தை நாட்டில் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது, அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பறைசாற்றுவதாக குடியரசுத் தலைவருடைய உரை என்பது அமைந்திருக்கும். நாளை தாக்கல் செய்யப்படுகின்ற பட்ஜெட்டிற்கு ஒரு டோனை செட் செய்வதாக குடியரசுத் தலைவருடைய உரை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையில் பல்வேறு விஷயங்களை அடிக்கோட்டிட்டு காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக விளையாட்டுத் துறையில் இந்தியா நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாதனைகள், அதே போல விண்வெளி துறையில் இந்தியா தொடர்ந்து நிகழ்த்தி வரக்கூடிய சாதனைகள், இந்த புத்தாண்டு பிறந்ததிலிருந்தே இஸ்ரோ விஞ்ஞானிகள் தொடர்ந்து பல்வேறு புதிய சாதனைகளை படைத்து வருகிறார்கள். நேற்று முன்தினம் கூட இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டை ஏவி சாதனை புரிந்திருக்கிறது. அதே போல விளையாட்டு, விண்வெளி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இந்தியாவினுடைய ஏற்றுமதி அதிகரித்திருப்பது, வேளாண் உற்பத்தி அதிகரித்திருப்பது, வேளாண் கொள்முதல் அரசின் சார்பில் அதிகரித்திருப்பது, அதாவது விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை அரசு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு தொடர்ந்து கொள்முதல் செய்து வருகிறது. அது எந்த அளவுக்கு இந்த ஆண்டு அதிகரிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல மத்திய அரசை பொறுத்தவரை ஆண்டுக்கு ஒரு கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. லக்பதி தீதி என்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தினுடைய தற்போதைய நிலை என்ன, வரக்கூடிய ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதே போல மத்திய அரசுடைய இலவச வீடு கட்டும் திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அடிகோடிட்டு காட்டுவதாக குடியரசுத் தலைவருடைய உரை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது மட்டுமின்றி கடந்த பத்து ஆண்டுகளிலே மத்திய அரசு செயல்படுத்தி வரக்கூடிய அந்த பிரதமர் கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் சுமார் இருபத்தி ஐந்து கோடி ஏழைகள் வறுமையிலிருந்து விடுபட்டு இருப்பதாக அரசு தொடர்ந்து தன்னுடைய சாதனையாக கூறி வருகிறது. அவையும் அந்த சாதனைகளையும் இன்று குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையில் அடிகோடிட்டு காட்டுவார். அதே போல ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இலவச சுகாதார காப்பீடு வழங்கக்கூடிய ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அது தற்போது எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கும் கூட அந்த திட்டம் என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான ஜல்ஜீவன் குடிநீர் திட்டம், இதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள், இதில் எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அடிகோட்டிட்டு காட்டுவதாக குடியரசுத் தலைவர் உரை அமையும் என்று நிச்சயம் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் நடைபெற்ற குடியரசு தின கொண்டாட்டத்தில் கூட பல்வேறு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டன. அவற்றையும் அடிகோடிட்டு காட்டுவதாக குடியரசுத் தலைவருடைய உரை அமைய இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.